கிறிஸ்துவுக்குள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது: என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆம், தேவனுடைய நாமம் பிரஸ்தாபப்படுகிற, உயர்த்தப்படுகிற, மேன்மைப்படுகிற எந்த ஸ்தானத்திலும் அவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆம், வேலை ஸ்தலங்களிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் வேலை ஸ்தலங்களிலே இயேசு என்ற நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள். நீங்கள் இருக்கிற பகுதிகளிலே, ஊர்களிலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் உங்களுடைய ஊர்களிலே, உங்களுடைய பகுதிகளிலே கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள். நீங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தலத்திலும் அவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் பிரஸ்தாபப்படுத்த போகிற, உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த போகிற எல்லா ஸ்தலங்களிலும் நீர் பிள்ளைகளோடு இருந்து அவர்களை ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக நன்றி அப்பா. ஆசீர்வதிக்க ஒரு வாய்ப்பை உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதன் மூலமாக எங்களுக்கு கொடுக்க கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.